Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மகாளய அமாவாசை அன்னைக்கு நான் எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன், அதோட நான் என்னென்ன பரிகாரம்லாம் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு நாள் வழிபாடு நம்மளுடைய 21 தலைமுறை பாவம் போக்குங்க. அதனால் இன்றைக்கி யாருமே தவற விடக்கூடாத ஒரு அமாவாசை. அமாவாசையே சிறப்புக்குரிய நாள் அப்படின்னாலும் மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத வகையில் தனித்துவமும் சிறப்பும் பெற்றது இந்த மகாளய அமாவாசைங்க. ஒவ்வொரு வருஷமும் வரும் மகாலய பட்சமும் அதன் நிறைவாக வரும் மகாலய அமாவாசையும் யாருமே லைஃப்பில் தவற விடக்கூடாத காலங்கள்ங்க. இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பல விதமான பிரச்சனைகளை தீர்க்க வல்லக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசையை நம்ம சொல்லலாங்க. மகாலய அமாவாசையின் சிறப்புகள், அன்னைக்கு கொடுக்கப்பட தர்ப்பணம், தானம், இதோட சிறப்பு பற்றி பலருக்கும் தெரியாததுனால இது பற்றி பலவிதமான சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாருடைய மனசுலையும் இருக்குங்க. மகாலய அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதற்கான நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளை நமக்கு தெரிந்த கடந்த தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம பேர் சொல்லி திதி கொடுக்கறது வழக்கங்க. ஆனால் மகாலய அமாவாசை யாருக்கெல்லாம் திதி கொடுக்கலாம், இந்த நாளில் நாம் கொடுக்குற தர்ப்பணம் திதி யாரையெல்லாம் போய் சேரும், இதனால் நமக்கு எந்த விதத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மகாலய அமாவாசை அப்படின்றது மகாபாரதத்தோட தொடர்புடைய நாளாக சொல்லப்படுதுங்க. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நான் செஞ்சிருவேங்க. எதை மிஸ் பண்ணாலும் இதை மட்டும் மிஸ்ஸே பண்ணுறது இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது அப்படின்னா இந்த கல்லுப்பு பரிகாரம் தாங்க. இதை வந்து நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து கண்ணாடி பவுல் தான் தேவை. நான் வந்து பெட்ரூமில் வைக்கிறதுக்கு ஒன்றும், ஹாலில் ஒன்றும், பாத்ரூமில் வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கில் எடுத்திருக்கேங்க. ஏன்னா பாத்ரூமில் கண்ணாடி வச்சு அது உடஞ்சிட்டா அது மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கண்ணாடி பவுலுக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேங்க. பாத்ரூமில் வைக்கிறதுக்கு நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலைங்க. அதில் வந்து கல்லுப்பு ஃபுல்லாக நிறச்சிக்கினேங்க. கல்லுப்பு அப்படின்றது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. நம்ம பூஜை அறையில் தனியாக கல்லுப்பு வச்சு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, பூஜைக்கெல்லாம் பயன்படுத்துவோம், உப்பு தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா. அந்த உப்பு தான் ரெண்டு கண்ணாடி பவுலும் நிறச்சி போட்டுக்கின்னு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் மிளகு அதோடு வந்து கிராம்புங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எவ்வளோ வேணால் வைக்கலாங்க. நான் ஒரு 27 வைக்கலாம், 9 வைக்கலாம், 5 7 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணெயில் வச்சுட்டு நம்ம எல்லாருடைய பார்வையும் அதில் இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணுங்க. இப்போ ஹாலில் வைக்கிறோம் அப்படின்னா யாராவது வெளியிலேருந்து வந்தாங்கன்னா பார்வை வந்து அவங்களுக்கு அது மேலே படணும். அந்த மாதிரி படும்போது அவங்க ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்திருந்தாலும் அதெல்லாம் வந்து அந்த கல்லுப்பு அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அவங்கவுங்கள சூழ்நிலைக்கு ஏற்ப செய்யலாம். இப்போது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப சண்டையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தரம், அந்த வாரம் எந்த நாள் அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணுங்க.
வெள்ளிக்கிழமையில மட்டும் கல்லுப்பை கரைக்காதீங்க. மற்ற நாளில் எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி எந்த நாளில் வேணால் செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒரு தரம் செய்யலாம். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியுது, ரொம்ப நல்ல மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு அமாவாசைக்கு இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யலாங்க. இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேங்க. அடுத்து வந்து இந்த மகாளய அமாவாசை எப்படி வந்து புராண கதையோட, அதாவது மகாபாரதத்தோட தொடர்புடையது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அந்த நாளுக்குரிய நன்மை தீமைகளை தெரிஞ்சு நம்ம செய்யும்போது அதுக்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் உயிரிழந்த பிறகு கர்ணனை வந்து தர்ம தேவதை நேராக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்களாம். அங்கே அவருக்கு பசி எடுக்குது. அப்போது அவருக்கு தங்கம், நகை, பணம் இதெல்லாமே உணவாக கொடுக்கப்படுது. பூமியில் இருக்கும்போது கேட்குறவங்க எல்லாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லாமல் வாரி வாரி கொடுத்து தனக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு குழப்பமடைந்த கர்ணன் வந்து யமதர்ம ராஜா கிட்ட இது குறித்து கேட்குறாரு. அதுக்கு அவர், நீ கொடை வள்ளலாக இருந்தாலும் அனைத்து தானங்களை செய்தாலும் அன்னதானமோ இல்லை முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ கொடுத்தது கிடையாது, அதுதான் உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு யம தர்மராஜா வந்து கர்ணன் கிட்ட சொல்றார். அதுக்கு கர்ணன் வந்து என்னுடைய முன்னோர்கள் யார் அப்படின்றதே எனக்கு தெரியாது அப்படின்ற கர்ணனை வந்து பூமிக்கு 15 நாட்கள் மீண்டும் செல்வதற்கு அனுமதி கொடுக்கிறார் யம தர்மராஜா. பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் அனைவருக்குமே மகாலய அமாவாசையில திதி கொடுத்து சொர்க்கத்தை அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. இது போன்று தெரிந்த தெரியாத அனைத்து முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த மகாலய அமாவாசைங்க. இதனை விரிவாக நமக்கு புரியும்படி சொல்ற கதை தான் இந்த மகாபாரதத்தோட தொடர்புடைய இந்த மகாலய அமாவாசைங்க. இந்த நாளில் நாம கொடுக்கிற தர்ப்பணம் 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மகாலய அமாவாசை மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிர்க்கும் தர்ப்பணம் அளிக்க முடியும். மற்ற அமாவாசைகளை நாம் அளிக்கும் தர்ப்பணம் யாருடைய பேரை சொல்லி நம்ம கொடுக்குறோமோ, தர்ப்பணம் திதி கொடுக்குறோமோ அவங்கள மட்டும்தான் போய் சேரும். ஆனால் மகாலய அமாவாசை அன்னைக்கு இறந்து போன நண்பர், உறவினர்கள், மனிதர்கள், மனிதர்கள் அல்லாத பிற உயிர்களின் ஆத்மாக்களுக்கும் நற்கதி அடைவதற்கான தர்ப்பணம் கொடுக்கலாங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு இறந்தவங்க நமக்கு உறவினராக இல்லை இரத்த பந்தமாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. அடுத்து இந்த பவர்ஃபுல்லான மகாலய அமாவாசை அன்னைக்கு இன்னொரு பரிகாரமும் செய்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து மாதம் மாதம் செய்ய மாட்டேன். ஆடி அமாவாசை அன்னைக்கு செஞ்சேங்க. அதோட இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து 3 கல்லுப்பு, 3 கிராம்பு, 3 மிளகு, 3 பக்கம் எதிர் திசையில் வரா மாதிரி 3 பக்கம் வச்சுட்டு அதை வந்து நிலவாசல் எதுவுமே வச்சுருவாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாது. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் சக்தியையும் அதை வந்து அப்படியே ஈர்த்து வெளியேற்றுருங்க. இதை நீங்கள் செஞ்சு வைக்கும்போது காஞ்சி போச்சுன்னா பரவாயில்லைங்க, அழுகி போச்சு அப்படின்னா ஒரு கவரில் கட்டி கால்படாத மனுஷங்க கால்படாத இடத்துல எதுவுமே போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை எல்லாம் இந்த அமாவாசை திதி இருக்கிற நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாங்க. ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு எப்போ வேணாலும் செய்யலாங்க. நான் வந்து இதை காலையில் செய்கிறேங்க. காலையில் செஞ்சுட்டு மதியத்துக்கு மேலே 1:30 மணிக்கு மேலே அமாவாசை படையல் போட்டு என்னுடைய வழிபாடை மதியானம் முடிச்சிருப்பேங்க. சாயந்தரம் வந்து எப்பவும் போல் இந்த 15 நாட்களும் நம்ம முன்னோர்களை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அதோட அமாவாசை அப்படின்னாலே குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, வராகியம்மன் வழிபாடு, சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அன்னை துர்க்கை வழிபாடு, இப்படி எல்லா தெய்வங்களையும் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அமாவாசை நாளுங்க. அதிலும் இந்த மகாளய அமாவாசை ரொம்ப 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 முக்கியமான நாளுங்க. அதோட கிரகணத்தோட வருதுங்க. கிரகணம் நம்ம நாட்டில் தெரியாது அப்படின்னாலும் 9 மணிக்கு மேலே புதன்கிழமை அப்படின்னாலே விநாயக பெருமானுக்கு உகந்தது. அதோட பெருமாளுக்கு உகந்த நாள். நீங்கள் விநாயக பெருமானை நினச்சி 9 மணிக்கு மேலே, அதாவது கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சிருங்க. ஒரே ஒரு அருகம்புல் விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த கிரகண நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் அந்த தீப ஒளியை பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நடக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கிரகண நேரம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம எந்த கடவுளை நினச்சி என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இது ஒரு சூட்சமமான ரகசியம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இறந்தவங்களுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் படைக்கலாம் அப்படின்னா, சுமங்கலியாக வாழ்ந்து இறந்தவங்களுக்கு புடவை போன்ற மங்கள பொருட்களை வச்சு படைச்சி அந்த பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. இதனால யாரோ ஒருத்தருடைய வடிவத்தில் அவங்களே வந்து வாங்கி நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படின்றது நம்பிக்கைங்க. அவங்களுடைய உள்ளமும் மகிழும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கீங்க, யாருக்குமே தானம் கொடுக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு வழிபட்ட பிறகு வீட்டில் உள்ள யாராவது அதை நீங்கள் உடுத்திக்கலாங்க. அதே போல் காகத்திற்கு உணவு படைத்து வழிபட முடியாதவங்க பூனை, நாய், புறா போன்ற வேறு ஏதாவது உயிரினத்திற்கு உணவு படைத்தும் வழிபடலாங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் வழிபாட்டோட குலதெய்வ வழிபாட்டினும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த மாதிரி செய்யறதுனால குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும். அதாவது இந்த மகாலய அமாவாசையில நீங்க குலதெய்வ வழிபாடை முறையா செஞ்சீங்க அப்படின்னா நீங்க எத்தனை வருஷம் நீங்க செய்யலைன்னாலும் அந்த பாவமும் தோஷமும் அன்னைக்கு செய்யறதுனால நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி படையல் போட்டு வழிபாடு செய்யறது சிறப்புங்க. ஒரு சிலர் வந்து குலதெய்வத்துக்கு மாவிளக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய வம்சத்தில் தோன்றிய முன்னோர்கள் தான் பெரும்பாலான குடும்பங்களை குலதெய்வமாக வழிபட்டு வர்றதுனால குலதெய்வத்தை வழிபடுவதாலும் நம்மளுடைய பல தலைமுறை முன்னோர்கள் மனம் மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து அந்த லெமனை கட் பண்ணிட்டு நிலவாசல ரெண்டு பக்கமும் வச்சிடுறாங்க.
இது வந்து ஒரு வாரம் வரையும் இருக்கலாங்க. ஒரு வாரம் வரைக்கும் காஞ்சி போச்சுன்னா ஒரு வாரம் வச்சுருக்கோங்க. அழுகி போச்சுன்னா எப்போ போல் கவரில் போட்டு தூக்கி போட்டுருங்க. அதனால் கவலைப்படாதீங்க. ஐயோ அழுகி போச்சே ஏதோ பிரச்சனை அப்படின்லாம் நினைக்காதீங்க. அழுகி போச்சு அப்படின்னா ஏதோ உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியை அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிச்சு உங்களுக்கு நல்லது தான் நடந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த கல்லுப்பு பரிகாரத்தையும் செஞ்சு வச்சுருந்தா ஒன்று ஹாலில் வச்சுருவேன், ஒன்று பெட்ரூமில் வச்சுருவேங்க. அந்த பிளாஸ்டிக்கில் போட்டு வைக்கிறது பாத்ரூமில் வச்சுருவேங்க. இதை வந்து நான் அடுத்த பௌர்ணமிக்கு தான் இதை எடுத்து மாற்றுவேங்க. பௌர்ணமிக்கு நல்ல நேரமாக பார்த்துட்டு நான் வந்து இந்த கல்லுப்பெல்லாம் ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அதில் கரைச்சிட்டு சிங்கில் ஊற்றிட்டு புதுசாக இதே மாதிரி செஞ்சு வைப்பேங்க. இதை செஞ்சு வைக்கும்போது என்னுடைய கஷ்டங்களெல்லாம் போகணும், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட சக்தியும் வெளியே போகணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. ஒன்று வந்து ஹாலில் வச்சுட்டேன், இன்னொன்று எடுத்து போயிட்டு பெட்ரூமில் வச்சுருவேன், ஒன்று வந்து பாத்ரூமில் வச்சுருவேங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான பரிகாரங்க இது. வந்து நான் தான் இதுக்கு உதாரணமே. இதை வந்து ஒரு வேளை நான் செய்ய மறந்துட்டேன் அப்படின்னாலும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வரும். அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன் இதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை மறக்காமல் செஞ்சுட்டே வரேங்க. மதியம் 1:30 மணிக்கு மேலே இலை போட்டுட்டு வழிபாடு செஞ்சுட்டு சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்டுட்டு மதியம் வந்து என்னுடைய வழிபாடை முடிச்சிட்டேங்க. சாயந்தரம் எப்பவும் போல் நம்ம முன்னோர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வ வழிபாடும் அதோட நம்ம இஷ்ட தெய்வ வழிபாடும் நம்ம எப்படி நம்ம வழிபாடு செய்வோமோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு 9 மணிக்கு மேலே விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி என்னுடைய வழிபாடு செஞ்சுப்பேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்குங்க.
கிரகண நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.